Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. சென்னையில் இன்று பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அகில இந்திய ஜங்கம் முன்னேற்ற சங்கம் சார்பில் நூத்தி நாற்பத்தி எட்டாவது மாதாந்திர கூட்டம் மற்றும் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்தல் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவராக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு டி சந்திரன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கூட்டத்தில் தன்னை தேர் தன்னை தேர்வு செய்த தலைவர், செயலாளர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் திரு சந்திரன் அவர்கள் தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். சேலம் மாநகரில் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று நெத்திமேட்டில் உள்ள மாணிக்கம்மாள் திருமண மகாலில் மாநில அளவிலான first state level open championship ஆண்கள் மற்றும் பெண்கள் தற்காப்பு கலை போட்டி நடைபெற்றது. சேலம் மத்திய மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மற்றும் லீ சவாலின் குங்பு அனைத்து தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டு சங்கம் இணைந்து நடத்திய குங்பு, கராத்தே, சிலம்பம், யோகா போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சேலம் மாவட்ட செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான உயர்திரு இரா ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் குங்பு மற்றும் கராத்தே, யோகா பயிற்சி பெற்ற மாணவர்கள் தங்கள் திறமைகளை மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்தினர். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற அனைவருக்கும் கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பாரதி நகர் அருகே சாக்கடை நீர் செல்லும் பள்ளம் சுமார் ஆறு மாத காலமாகியும் தோண்டப்பட்ட நிலையில் உள்ளது. இதனால் பொதுமக்களும் பள்ளி செல்லும் மாணவர்களும் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இந்த பள்ளத்தினால் அவ் இவ்வழியில் செல்பவர்கள் மூன்று கிலோமீட்டர் வரை சுற்றி செல்ல வேண்டியதுள்ளது. நகராட்சி நிர்வாகத்திடம் பொதுமக்கள் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நகராட்சி பணியாளர்களும் எங்களுக்கு தெரியாது, மேலதிகாரி தான் முடிவெடுக்க வேண்டும் என்று அலைக்கழிக்கின்றனர். இதற்கு தற்காலிக வழியாவது நிர்ணயித்து கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளனர். அதற்கு நகராட்சி நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை. இதனால் வயதானவர்களும் குழந்தைகளும் மிகவும் சிரமத்துக்கு சிரமப்படுகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி அலுவலகமும் விரைந்து பணியை முடிக்க வேண்டும் என சமூக ஆர்வலரும் மற்றும் பொதுமக்களும் கோரிக்கை விடுக்கின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் வெங்கடேசன்.